உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
குழந்தை பேருக்காக கஷ்டப்படுறவங்க, குழந்தை தடை இருக்கு அப்படின்றவங்க இந்த ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுங்க.
108 கலசத்தை பாருங்கள், கோயில் கலசத்தை பாருங்கள். பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு அகச்சுத்தம் புறச்சுத்தம் ஏற்பட்டு ஆத்ம சுத்தம் ஏற்பட்டு அந்த கர்ப்பசிராவண தோஷம் நிவர்த்தியாகி கருவில் நல்ல குழந்தை பேர் கிடைக்கும். வாழ்க்கையில் பூர்வ புண்ணிய புத்திர சந்தான பாவம் ஒன்று இருக்குது. இந்த ஐந்தாம் பாவத்தில் தோஷம் ஏற்பட்டு விட்டால் அவங்களுக்கு சந்தான தோஷம் வந்துடும், குழந்தை பிறப்பு அரிதாயிடும். சில நேரம் வந்து அவங்க வசிக்கக்கூடிய வீடு வந்து மலட்டு மனையாக அமைஞ்சிருச்சுன்னா அந்த தம்பதியருக்கு குழந்தை பேரும் வராது. அதனால் நிறைய பேருக்கு நான் வீடு மாற்றுங்க உங்களுக்கு குழந்தை பிறக்குன்னு சொல்லி வீடு மாற்றி நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்கு. திருக்கருக்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே போய் வணங்கினா உன்னுடைய கர்மாவை நிவர்த்தி செய்துட்டு புண்ணிய புத்திரனாக புண்ணிய புத்திரியாக இறைவன் கொடுப்பதற்குரிய இடம் திருக்கருக்குடி. பிள்ளையுடனே பெருமையடைவர் ஐயுற வேண்டாம் சத்தியம் பண்றார் திருஞான சம்பந்தர். இங்க வந்து 3 குளத்துல குளிச்சு வெண்காட்டு ஈசனையும் அம்பாளையும் வணங்கினா உனக்கு குழந்தை உண்டு, இது சத்தியம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ஜோதிடம், ஆன்மீகம், vastu ன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய பழனி முருகன் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்,
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா
திருமணமாகி ரொம்ப நாள் ஆகுது, இருந்தாலும் வந்து எனக்கு குழந்தை பேர் இல்லை, குழந்தை வரம் நான் வந்து ஏங்கி கிடக்குறேன் அப்படின்னு நிறைய நேயர்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றாங்க.
ம் ம்
குழந்தை பேருக்காக கஷ்டப்படுறவங்க, குழந்தை தடை இருக்கு அப்படின்றவங்க இந்த ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னா அது என்னவா இருக்கும் சார்?
ம் இந்த மக்கட்பேறு அப்படின்னு பேர். மக்கள் பேருன்னு பேருன்னா கிடைப்பதற்கு அரியதுன்னு அர்த்தம்.
பேரு
அதுலேயே நன்மக்கட்பேறு. பிள்ளை வேணும் தான், அது நல்ல பிள்ளையா பிறக்கணும்ல.
நல்லா.
நார பிள்ளையா பிறந்துட்டா என்ன பண்ணுறது? போயும்போது ஒரு பிள்ளைய பெற்றிருக்கான் பாரு, இதுக்கு சொல்லுவாளே வடிவேல் பாது அம்மா, பிள்ளைய நானும் தான் உன்னை பெற்று வச்சிருக்கேன், நந்தியை பெற்று வச்சிருக்கேன், குரங்கை பெற்று வச்சிருக்கேன்னு சொல்கிற மாதிரி பெற்றாலும் திருஞான சம்பந்தர் மாதிரி தியாகராஜர் மாதிரி ஒரு பெரிய பெரிய மகான்களையும் புத்திரா பிறக்கக்கூடிய தாயிலாக இருக்காங்க.
ம் ம்
தலைவனை அரசனை. அப்போ இதெல்லாம் நன்மக்கட்பேருன்னு பேர்.
ம்
குழந்தை வேணும், அது மக்கட்பேர் நன்மக்கட்பேராக அமையணும் அப்படின்னா அது பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். பூர்வ ஜென்மம் புண்ணியம் இருந்தால் தான் இந்த குழந்தைய பெருக்கிறதுக்கு இந்த தாய் தந்தையர் என்ன புண்ணியம் பண்ணாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்லுவாங்க இல்லையா?
பண்ணாங்களோ?
அப்போ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய கருத்தரித்தல் மையம் வந்து அதிகமாயிடுச்சு.
ம்
இதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் உண்டு. அந்த காலத்தில் 10 பிள்ளை 12 பிள்ளை 14 பத்து ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க.
ம்.
இன்றைக்கி ஒரு குழந்தைக்கே ஏங்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைக்கி தள்ளப்பட்டுட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதிகமான குழந்தை பேர் இருக்க பொழுது அரசாங்கம் வந்து குடும்ப கட்டுப்பாடு, குழந்தை வேண்டாம், குழந்தையை வந்து அப்படியே குடும்ப கட்டுப்பாடை கொண்டாந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது குழந்தை மறுப்புன்னு, குழந்தை வேண்டாம், இதுக்கு மேலே ஒன்று ரெண்டே வேண்டாம், இரண்டே பெருக இனிதே வாழ்க, ஒன்றே பெருக நன்றே வாழ்க, இப்போ நாமே குழந்தை, நமக்கு ஏன் குழந்தை அப்படின்ற அளவுக்கு வாசகங்கள் வந்துருச்சு.
ம்.
இப்போ அப்படி வரும்பொழுது பிரபஞ்சம் என்ன செய்யும் கேட்டால், அப்போ குழந்தை வேணாம்ல அப்படின்னு அதுவே தன்னை நிறுத்திக்கிடும்.
ஆமா. ம்.
நிறுத்தும் பொழுது என்ன ஆகுனா, இங்கே நமக்கு அந்த இது வந்து குழந்தை பேர் குறைஞ்சிரும். இயற்கை அதுதான். இன்றைக்கி பார்த்தா கருத்தரித்தல் மையம் இன்றைக்கி இவ்வளோ பெருகுனதுக்கு காரணமும் அதுதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செயற்கை கருவூட்டல், செயற்கை நிறைய டெஸ்ட் பேபி அதுன்னு சொல்லி இன்றைக்கி குழந்தை பிறப்பு என்னென்னமோ மாதிரி வந்துருச்சு.
ம்.
நீ வருங்காலத்தில் வந்து தாய்மை என்பது எந்த இடத்துல வந்துடும்னு சொல்கிறாங்க. பெண்களே தேவையில்லை. கருத்தரித்து இந்த கோழி குஞ்சு முட்டை பொரிக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஆணுடைய விந்தணு பெண்ணுடைய கருமுட்டையை எடுத்து அது தனியாக ஒரு இதை வச்சு அதுவே வந்து 10 மாதம் கிரியேட் பண்ணி குழந்தைய கொண்டு வரக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி வந்திருக்குன்ற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ வாடகை தாய் வந்தாங்க, இப்போ வாடகை மிஷின் வந்துருச்சு.
ம்.
அந்த அளவுக்கு வந்திருக்கு குழந்தை பேருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க.
ம்.
இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த மக்கட்பேறு அப்படிங்கிறது கிடைக்கிறதற்கு அரிது அப்படின்ற விஷயம் வரும்போனா, அவரவருடைய வாழ்க்கையில் பூர்வ புண்ணிய புத்திர சந்தான பாவம்னு ஒன்று இருக்குது. இந்த 5ஆம் பாவத்தில் தோஷம் ஏற்பட்டு விட்டால் அவங்களுக்கு சந்தான தோஷம் வந்துடும், குழந்தை பிறப்பு அரிதாயிடும். இப்படி ஒரு நிலைமை ஜாதகப்படி ஜோதிட ரீதியாக, சரிங்களா. சில நேரம் வந்து அவங்க வசிக்கக்கூடிய வீடு வந்து மலட்டு மனையாக அமைஞ்சிருச்சுன்னா அந்த மலட்டுத்தன்மை அவங்க குடும்பத்தை ஏற்பட்டு அந்த அந்த தம்பதியருக்கு குழந்தை பேரும் வராது.
ம்.
அதனால் நிறைய பேருக்கு நான் வீடு மாற்றுங்க உங்களுக்கு குழந்தை பிறக்குன்னு சொல்லி வீடு மாற்றி நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு.
ஓ.
அந்த மண் மலட்டு மனையாயிடும். மலட்டு மனையில் ஏன்னா ஒரு அனுபவம் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அண்ணா நகரில் அப்பார்ட்மெண்ட்டில் 4 வீடு ஒரே பில்டர்ஸ் கட்டியிருக்கார்.
ம்.
நாலு பேர்த்துக்குமே குழந்தை இல்லை. 4 வீடு இருக்கு, 4 ஒருத்தர் இருந்த குழந்தை தவறிடுச்சு. அவங்க என்ன பார்க்க வந்தாங்க ஒருத்தர், குழந்தை சார் என் ஏற்று வீட்டுக்காரன் குழந்தை இல்லை சார். அப்போ அதான் 4 பேர்த்துக்குமே குழந்தை இல்லை. அப்போ நான் சொன்னேன், உங்கள் ஜாதகப்படி குழந்தை இருக்குது, ஆனால் அந்த நீங்கள் குடியிருக்கிற மண் வந்து மலட்டு மண்ணாக இருக்குது. அநேகமாக அந்த வீடு இடத்த விற்றவங்க வந்து குழந்தை இல்லாத தம்பதியராக இருக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வேணால் விசாரிங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் போய் கேட்டேன், ஆமாம் சார் அந்த இடத்த கொடுத்தவருக்கு குழந்தை கிடையாது சார் அப்படின்னு பில்டர்ஸ் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அந்த தோஷம் உங்களை பிடிச்சி உங்களுக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சு, அதான் உண்மை. என்ன சார் இப்படிலாம் நடக்குமா சார், நம்ம வீடு தான் சார் வாங்குறோம், இதெல்லாம் பார்க்கவா சார் முடியும் அப்படின்னாங்க. உன் கருமாப்பா அங்கே வாங்கி அங்கே போய் உட்காரணும் உட்காந்துருக்குது, இதுக்கு என்ன செய்யணும், வீடை மாற்று உனக்கு குழந்தை பேர் உண்டு.
அப்புறம் அவங்க வேறு வீடை மாற்றி அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பேர் இருக்குது. அப்புறம் அந்த வீடை அவங்க விற்றுட்டாங்க.
ம், ம், ம்.
சுவிட்ச் சிலர் பரிகாரம் பண்ணால் அதெல்லாம் வேலைக்காக முடிஞ்சு போச்சு, அதுக்கு அடுத்து விற்றுட்டாங்க, அது வேறு விஷயம் இல்லை. இப்போது இந்த மலட்டுத்தன்மை நீங்குவதற்கு அதுதான் என்ன சொல்லுவேன், எப்பயுமே கல்யாணம் ஆன உடனே தம்பதியர்கள் நீங்கள் வந்து தேனிலவு கொண்டாடுறேன்னு வெளிநாடு வெளியூர் போய் நீங்கள் கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் கொண்டாடலாம் தவிர்த்துட்டு 108 கலசத்தை பாருங்கள், கோயில் கலசத்தை பாருங்கள். 108 கோயில் கலசத்தை பார்த்தா பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு அகச்சுத்தம் புறச்சுத்தம் ஏற்பட்டு ஆத்ம சுத்தம் ஏற்பட்டு அந்த கர்ப்பசிராவண தோஷ நிவர்த்தியாகி கருவில் நல்ல குழந்தை பேர் கிடைக்கும், தங்கும். புண்ணியம் மட்டும் புத்திரனாக வரும்னு சொல்லுவார் என் குருநாதர்.
ம்.
பாவம் நீங்கணும்னா புண்ணியம் மட்டும் புத்திரனாக வரணும்னா கர்ப்பசிராவண தோஷத்தை நிவர்த்தி செய்ய சொல்லு, கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ண சொல்லு.
ம், ம்.
அதுக்கு ஒரு பூஜை விதானம் இருக்குது.
ஓ!
அதை பண்ணுனாங்கன்னா அந்த குழந்தை, அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகி அடுத்த கல்யாண நாள் வர்றதுக்குள்ள குழந்தை பிறந்துடும்.
ம், ம்.
கல்யாண நாள்லேருந்து அடுத்த 10 கண்டிப்பாக குழந்தை பிறந்துடும் நிச்சயமாக. அது கர்ப்பசிராவண தோஷ நிவர்த்தின்னு அதுக்கு பேர்.
ம், ம், ம்.
அது கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அதை செய்யணும். அப்படி ஒரு சடங்கு நம்ம ஊரில் இருக்குது. அது இப்போ தெரியலன்னு வச்சுக்கலேன், நான் நிறைய பேர் சொல்லி குழந்தை பிறந்திருக்கு. அப்போது நான் சொல்லேன், கருவளர்ச்சி, அதாவது திருக்கருக்குடின்னு ஒரு ஊர் இருக்குது.
திருக்கருக்குடி.
ஆமாம், அங்கே போய் வணங்கினா கருவில் வந்து உனக்கு நீ என்ன, எல்லா பெற்றோரும் என்ன நினைப்பாங்க, நல்ல குழந்தை வேணும், நல்ல நீ என்ன வேண நீ வந்து வேண்டுறியோ உன்னுடைய கர்மாவை நிவர்த்தி செய்துட்டு புண்ணிய புத்திரனாக புண்ணிய புத்திரியாக இறைவன் கொடுப்பதற்குரிய இடம் திருக்கருக்குடி.
ம்.
நம்ம ஊரில் இருக்குங்க ஊர் பேரை கருவில் குடியேறச் செய்வது.
ம், ம், ம்.
கரு குடி, கருவில் யாரை குடியேறது? புண்ணியம் செஞ்ச ஆன்மா பிறப்படுக்கிறதுக்கு, உங்கள் கருவில் பிறக்கிறதுக்கு, இந்த தாய் தந்தையருக்கு பிறக்கணும்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்க. நீ இப்போ வெயிட் பண்ணி வச்சிருப்பான், நல்ல ஆன்மா இரு, உனக்கு நல்ல பேரண்ட்டை நான் அதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இந்த பெற்றோருக்கு குழந்தையா பிறந்து வாழ்க்கையில் வா அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியுடைய அனுகிரகத்தினால அப்போ யாரை வந்து இவங்களுக்கு புத்திரனாக பிறக்க வைக்கணும், புத்திரியாக பிறக்க வைக்கணும்னு சொல்லி சுவாமி தீர்மானம் பண்ணி வச்சிருப்பார் பார்த்தீங்களா?
ம், ம்.
அந்த நன்மக்கட்பேருன்றீங்களா, அந்த நன்மக்கட்பேரு கிடைக்கக்கூடிய இடம் திருக்கருக்குடி.
ம்.
அங்கே போய் முதல்ல வணங்கினவன் அதில் கடவுள் அந்த நன்மக்கட்பேரை கொடுத்துருவார்.
குடுத்துரு.
சரி, அந்த அந்த ஆத்மா அந்த ஜீவன் நமக்கு வந்த உடனே அது தேக ஆரோக்கியமாக வளரணும். எந்த ஒரு அப்போ அடுத்து கருவளர் சேரி, அங்கே போய் நீ வணங்கணும்.
ம்.
கருவளர் சேரியை வணங்கினதுக்கப்புறம் திருக்கருகாவூர்
ம்.
அங்கே போய் வணங்கணும். திருக்கருகாவூர் வணங்கினதுக்கப்புறம், ஏன்னா அது எல்லாமே சுபத்தன்மையுடையது சரிங்களா? அப்புறம் அது சுபப்பிரசவமாக வர்றதுக்கு தாயுமான சுவாமி திருச்சி தாயுமான சுவாமினா சுகப்பிரசவம் வந்துடும்.
ம்.
சுகப்பிரசவம் வந்ததுக்கப்புறம் அந்த பிறந்த குழந்தைக்கு ஞானப்பால் கொடுக்கணும். முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
ம்.
உங்கள் சேனல் வழியாக இதை கேட்கக்கூடிய பெண்கள் பாக்கியவான்கள், ஆண்களும் பாக்கியவான். ஏன்னா இந்த தம்பதியராக இருக்கிறவங்க பெற்றோர் அந்த குழந்தை பேருக்குன்னு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைய வந்து கையில் வாங்கி இப்படித்தான் மார்பில் வைப்பாங்க சரிங்களா?
ம்.
முதல் அமிர்தம் தாய் பால் சீம்பால்னு சொல்லுவாங்க.
அது வந்து வலது மார்பு வந்து ஞான மார்பு, இடது மார்பு வந்து மலட்டு மார்புன்னு பேர்.
ஓ.
அந்த குழந்தைய திருப்பி வலது மார்புல தான் முதல் அமிர்தம் கொடுக்கணும் தாய். அந்த குழந்தை சுவைக்கக்கூடிய முதல் அமிர்தம் பெண்ணோட வலது மார்பில் சுவைச்சிச்சுன்னா அந்த குழந்தை ஞான குழந்தையாக வளரும். இடது மார்பில் விட மலட்டு மார்பு சாதாரண மனிதனாக தான் வளரும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுமா மார்பில்.
ம், ம், ம்.
அதனால தான் பெண்களுக்கு குழந்தைக்கு அதிகமாக வலது மார்பில் நீங்கள் பால் கொடுங்க. பசியை அமர்த்துறது வந்து வலது மார்புலேயே அதிகமாக வலது மார்புலேயே நீங்கள் வந்து பால் கொடுங்க, அந்த குழந்தைக்கு நல்லாயிருக்கும்னு நான் சொல்லுவேன்.
ம், ம்.
எனக்கு கூட நான் சொல்லிக்க, டேய் வலது மார்பு தாய் கொடுக்க சொல்ல அந்த புள்ள நல்லா வந்துடுவான், ஞானவனாக வந்துடுவான், இந்த மார்புக்கு அவ்வளோ சக்தி இருக்குது பாரு. சரிங்களா? அதனால் இந்த இதில் தான் பிறந்த குழந்தைக்கு அமிர்தம் ஊட்டணும்.
ம்.
அப்புறம் சீர்காழியில் போய் ஞானப்பால், அங்கே திருஞான சம்பந்தம் ஞானப்பால் கிடைக்கும். ஞானப்பால் அடுத்தடுத்த கட்டம் அது வேறு, கடைசி வரைக்கும் போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து முதல் ஸ்டெப்பு. இந்த மலட்டுத்தன்மை போகிறதுக்கு திரு கருக்குடி, கருவளர்ச்சேரி, திரு கற்பராட்சாம்பிகை அம்பி, திரு கருகாவூர், இதெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை காட்டிலும் இன்னும் முக்கியமான சேத்திரம் ரெண்டு இருக்குது.
ம்.
ஒன்று வந்து திருவெண்காடு.
ம்.
திருவெண்காடு பேயடையா பிரிவெய்தும்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் பதிவு இருக்குது. அதில் பிள்ளையுடனே பெருமையடைவர் ஐயுற வேண்டாம் சத்தியம் பண்ணுறார் திருஞான சம்பந்தர். இங்கே வந்து 3 குளத்தில் குளித்து வெண்காட்டு ஈசனையும் அம்பாளையும் வணங்கினா உனக்கு குழந்தை உண்டு, இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு தேவாரத்தில் பதியம் பாடியிருக்கிறார் அவர், திருஞான சம்பந்தருடைய தேவாரத்தில். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மெய்கண்ட தேவர் அவதார திருத்தலம். இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு நீங்கள் பெறப்படுத்தாலும், இந்த பூமியில் உங்களுக்கு வந்து மலடுன்றது இருக்குது அப்படின்றது இருந்தாலும், நீங்கள் அங்கே போய் சுவாமியை அம்பாளையும் வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் உண்டு அப்படிங்கிறத சத்தியப்பிரமாணம் பண்ணி. அதனால் திருவெண்காடு புத்திர பேருக்கு மிகவும் மகத்தான சேத்திரம். விஞ்ஞானத்தில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎன்ஏ மூலக்கூறுன்னு சொல்கிறாங்கல்ல, டிஎன்ஏ மூலக்கூறு வந்து மீத்தேன் வாயும் அல்ட்ரா வயலட் கதிர், இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு கரு உற்பத்தி ஆகும்னு சொல்லுவாங்க.
ம்.
இது ரெண்டினுடைய அந்த கதிர் வீச்சு அதிகமாக இருக்கிற ஊர் திருவெண்காடு.
ஓ.
கதிர்வீச்சு விஞ்ஞான ரீதியாக.
ம், ம், ம்.
அப்போ அந்த குழந்தை பேருக்குள்ள இடம் திருவெண்காடு.
திருவெண்காடு.
எப்படி பாருங்கள், நம்ம முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க, அதிசயங்க. அதெல்லாம் சொன்னால் புரியாது யாருக்கும். அவ்வளோ ஒரு சக்தி அந்த இடங்கள்ல. அந்த திருவெண்காடுக்கு அவ்வளோ ஒரு அர்த்தம். அந்த பிரம்ம வித்யாம்பாளுடைய அன்னை கருணை உள்ளவள். அதால் பிரம்மத்திற்கே பிரம்மமாக இருக்கும் பிரம்ம வித்யாம்பிகையே, தர்மம் காத்து தரணில் சிறக்கும் தலைவியே, மர்மமாயிருக்கும் மாய உலகின் இருள் நீக்கியே, கர்மம் போக்கி கவலை தீர்க்கும் காருண்யே.
பிரம்ம வித்யாம்பாள் அப்படி ஒரு சக்தியானவன். அந்த அம்பாளை நினச்சி நீங்கள் போகணும் கண்டிப்பாக. ஆனால் பிள்ளை இடிக்க அம்பாள் அங்கே பேர்.
ம், ம்.
சுவாமியை வந்து திருஞான சம்பந்தரை வந்து அம்பாள் இடுப்பில் தூக்கி வச்சிருப்பான்.
ம், ம்.
ஆனால் பிள்ளை இடிக்க அம்பாள் அங்கே இருக்குது. நீ அங்கே போனால் அந்த அம்பாளை வணங்கி கண்டிப்பாக குழந்தை உண்டு. ஐயுற வேண்டாம் பிள்ளை உண்டுன்னு சத்தியப்பிரமாணம் பண்ணியிருக்கிறார். ஆனால் அது ஒரு மலட்டுத்தன்மை கூட முக்கியமான ஒரு சேத்திரம். இது ஒன்று. அவங்களுடைய ஜாதகப்படியும் சில தோஷங்கள் சில பேர்த்துக்கு இருக்கும்.
ம்.
அதன்படியும் அவங்க தீர்வு நல்ல ஒரு ஜோதிடருடைய ஆலோசனையை கேட்டு தீர்வு ஏற்றுக்கிறது நல்லது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயில் திருமாலம்னு ஒரு ஊர், இது பூந்தோட்டம் பக்கத்தில் இருக்குது.
ம்.
அதுவும் வந்துன்னா புத்திர சந்தான தோஷம். அதாவது காசியை சேர்ந்த அந்தனருக்கு குழந்தை பேர் இல்லை. அவர் அங்கிருந்து நடைபெற வந்து இங்கே அசிரீரி கேட்டு இங்கே ஹம்ச குளத்தில் நீராடி தியாகராஜரை வணங்கினா சந்தான பாக்கியம் உண்டுன்னு சொல்லி அங்கே குழந்தை நீராடி இந்த குழந்தைக்கு மகாதேவன் என்று பெயரை சூட்டு அப்படின்னு சுவாமியை அசிரீரியாக சொன்னது.
ஓ!
அதனால அவருக்கு அங்கேயும் குழந்தை பேர் உண்டு. திருவாவடுதுறையில் வந்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு தியாகராஜர் குழந்தை பேர் கொடுத்த இடம் திருவாவடுதுறை முசுகுந்த சக்கரவர்த்தி.
ஆமா.
நிறைய சேத்திரங்கள், எண்ணிலடங்கா சேத்திரங்கள் நம்ம ஊரில் இருக்குது குழந்தை பேருக்கு.
ம்.
இதெல்லாம் முக்கியமான சேத்திரம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஆனாலும் பெண்களுடைய கர்ப்பப்பை கோளாறு, ஏன்னா கருவில் வந்து இந்த அந்த சிசு தங்குறதுக்கு சில பேர்த்துக்கு ஸ்ட்ரகிளாக இடைஞ்சலாக இருக்கும்.
ம்.
அபார்சன் ஆகிடும், தங்க விடாது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும் சில பெண்களுக்கு. இதுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும் பொழுது இதை நிவர்த்தி பண்ணுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா கருவாய் புத்தூர்னு ஊர் பேர். கருவாய் புத்தூர். அங்கே போய் வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த கருப்பை சம்பந்தப்பட்டது, கருவாய் பிரச்சனைகள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். பெண்கள் வயசுக்கு வராத தோஷமாக இருந்தால் நிவர்த்தி ஆகும்.
ம், ம், ம்.
அதனால் அங்கேயும் நம்ம போகலாம், அங்கேயே போய் வணங்க. இது ஒன்று. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து வீரியம் குறைவாக இருந்துச்சு வேகம்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலூர் ஜலகண்ட ஈஸ்வரர், வேலூர் ஜலகண்ட ஈஸ்வரர் ஆலயத்துக்கு போனோம்னா அந்த வீரியம் அவங்களுக்கு வந்து ஆண்மைத்தன்மை வந்து ஜாஸ்தியாகும்.
இப்போ குழந்தைகள பத்தி இவ்ளோ விஷயங்கள் பேசும்போது, நீங்க ஏற்கனவே சொன்னதுதான் சார். ஐவிஎஃப்பா இருக்கட்டும், இப்போ டெஸ்ட் டியூப் பேபி நெறைய விஷயங்கள் வருது. நான் சமீபத்தில ஒரு படம் பார்த்திருந்தேன். காதலிக்க நேரமில்லை அப்படின்னு. கணவன் கட்டிக்கல அப்படின்னா, கணவனே இல்லனாலும் நம்மளால வந்து குழந்தை பெத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அந்த விஷயங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன வருதுன்னா, கணவன் இல்லாம குழந்தை பெத்துக்கலாம் சரி. ஆனா எப்பயுமே பெற்றோர் செஞ்ச பாவம் பிள்ளைகள சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பெண்ணுடைய கர்மா சேருமா? இல்ல அது யாரோட ஒரு ஸ்பெர்ம் தானே. சோ அவங்களுடைய கர்மா சேருமான்னு ஒரு நெறைய குழப்பங்கள் இருக்குல்ல சார்.
இது அருமையான கேள்வி.
ஆ.
எல்லாம் இப்போ இல்லை, எனக்கு தெரிஞ்சுமா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே இதை ஒருத்தர் செஞ்சிட்டார்.
ஆ.
18-20 வருஷத்துக்கு முன்னாடியே வேற ஒருத்தரோட ஃபார்ம் எடுத்து மனைவிக்கு வந்து குழந்தை இல்லைன்றதை குழந்தை பிறந்துருச்சு.
ம், ம்.
பிறந்த பையன் இப்போ பெரிய போக்கிரியாக இருக்கிறான்.
ஓ!
அவர் தகப்பனார் வந்து இந்த பையனை என்ன சார் பண்ணுறது, இந்த பையன் ஏன் பிறந்தான்ற அளவுக்கு அப்போ அவர் ரொம்ப நொந்து நூலாகி அவரே சொன்னார்.
ம்.
அவர் ரகசியம் சொன்னார். ஜாதகத்தை பார்த்தோன்னே கணிச்ச உடனே நான் என்ன கேட்டேன், இந்த பையன் பிறந்தேன், இந்த பையனோடைக்கு வந்து அப்பா வந்து இங்கே இருக்க வாய்ப்பு இல்லை, வெளியூரில் இருக்கார். நான் ஜாதகத்தை பார்த்தோன்னே இப்போ சில சில சந்தேகம்லாம் கேட்டேன். இவன் வந்து அப்பா வந்து நீச ஜாதியாக இருக்குது, நீச ஜாதினா ஒரு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. அதனால் அவர் ஜாதகத்தை கொடுத்துட்டு அப்பான்னு சொல்லாமல் கொடுத்துட்டார். இந்த பையன் இந்த ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு
நான் தான் அப்பான்றத சொல்லல.
சொல்லலை.
ஆ.
அந்த பையனோட அப்பா வந்து என்ன அப்புறம் என்ன சார், உண்மையிலே என்னுடைய பையன் தான், இப்போ நான் பையன், பட் ஆனால் பிறந்தது வந்து இந்த மாதிரி தான் சார் என் பையன் பிறந்தான், என் மனைவிக்கு குழந்தை இல்லாதனால இந்த மாதிரி இருக்கும் பொழுது எப்படி அதை பற்றி ரிசர்ச் பண்ண கேட்டிங்கன்னா நம்ப மாட்டீங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்ச இந்த துப்புரவு தொழிலாளிகளாக இருக்காங்க இல்லையா, அவங்க மாதிரி யாரோ ஒருத்தருடைய ஃபார்மை வாங்கி கொடுத்ததா சொல்ல, உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது, இருக்கலாம்.
கிளீனிங். ம். ம். ம்.
அவர் சொன்னாங்க, எனக்கு எப்படி பிறந்தா எனக்கு தெரியல சார், ஆனால் பிறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், தெரிஞ்சுக்கங்க, பட்டினத்தாருடைய பாட்டு ஒன்று இருக்குது.
ம்.
அப்பன் எத்தனை அப்பனோ, அம்மன் எத்தனை அம்மனோ, பிள்ளை எத்தனை பிள்ளையோ, பெண்டீர் எத்தனை பெண்டீரோ, எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமானே அப்படின்னாரு.
ம்.
யாரெல்லாம் எனக்கு தகப்பனாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் எனக்கு தாயாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் எனக்கு பிள்ளையாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் எனக்கு மனைவியாக இருந்தாங்களோ, எந்தெந்த ஜென்மத்தில் எவரெவரெல்லாம் எனக்கு தாய் தந்தையர், எனக்கு மனைவி, ஏன்னா இப்போ சகோதரியாக இருக்கிறவ தாரமாக வருவா, தாரமாக இருக்கிறவ பிள்ளையாக வருவா, பிள்ளையாக இருக்கிறவ சகோதரியாக வருவா.
தாய் தந்தை.
இதெல்லாம் வந்து இதில் சொன்ன நம்ப முடியாது. என்னடா இது, இதெல்லாம் சாஸ்திரம் இருக்குல்ல, இல்லாமலாம் கிடையாது. புனர்ஜென்மம், போன ஜென்மம், அடுத்த ஜென்மங்கள் நிகழ்வை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இது எங்கள் அப்பாவே பிறந்திருக்காரு. ஏப்பா உங்கள் அப்பா உனக்கு பிள்ளையா எப்படி? நீ நிறைய பேர் சொல்கிறான்ல, எங்கள் அப்பாவே பிறந்திருக்கிறாரு, என் சகோதரனே பிறந்திருக்கான்.
ஆமா.
அப்படி அப்போ உன் சகோதரன் நீ ஒத்துக்கிறல்ல, எங்கள் அப்பா இறந்துட்டாரு, எங்கள் அப்பா தான் பிள்ளையா பிறந்திருக்கிறாரு, எங்கள் அப்பா மாதிரியே கையாட்டுறான் எங்கள் அப்பா. அப்போ உனக்கு தந்தையாக இருந்தவன் உனக்கு பிள்ளையா வர்றதை நீ ஏற்றுக்கிறீல்ல, அப்போ பிறப்பு மாறும் பொழுது அவர் பிள்ளையா வர்றாருல்ல, இது மாறும் பொழுது ஏன் வந்து பெண்களும் ஆண்களும் தாரம் இதெல்லாம் மாறும்?
ஓ! ஆமா.
ஏன்? கண்டிப்பாக மாறும். அதுதான் பட்டினத்தார் சொன்னார், அப்பன் எத்தனை அப்பனையோ பிள்ளை எத்தனை, யாரெல்லாம் எனக்கு வந்து தாயாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் எனக்கு மனைவியாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் எனக்கு பிள்ளையாக இருந்தாங்களோ, எப்படா நான் என்ன கணக்கு சொல்கிறது?
ம்.
அதுதான் இன்றைக்கி நடக்குது. பட்டினத்தாருடைய பாடல் பலிதமாகிவிட்டது கலியுகத்தில். ஏன்னா எந்தெந்த தாய்க்கு எவரவர் தந்தை என்ற சுச்சுவேஷன் இன்னைக்கு தெரியல. இதான் ஃபார்ம் கொடுத்து வர்றீங்க பார்த்தீங்களா, எவன் தந்தைன்னு யாருக்கு தெரியும்?
வளர்க்குறதா நீ. குழந்தை பேர் வேணும்னு கேட்குற, குழந்தை பேருக்கு குழந்தை வந்துடுது.
ம்.
ஆனால் வந்த குழந்தைக்கு வந்து வித்து யாரு விதை யாரு அப்படின்னா அவனுடைய கர்மா எங்கவோ அதுதானே உனக்கு வந்துடுச்சு. மண் தான் வேற, ஆனால் விதைகள் எங்கெங்கேருந்து வரல. இந்த மண் வந்து ஒரு விதையை எடுத்து இந்த செம்மண்ணில் நட்டுறியா, கரிசல் மண்ணிலையா, வண்டல் மண்ணிலையா, எந்த அப்போ பூமாதேவியுடைய உன்னுடைய மனைவிமார்கள், உன்னுடைய பெண்கள், உன்னுடைய கணவன்மார்கள் இவ வந்து குழந்தையை தாங்கி வளர்க்கக்கூடிய ஒரு பாத்திரம், கருவறை, கர்ப்பம்.
ம். ம்.
ஆனால் அதுக்கு விதையாக வரக்கூடியது எங்கிருந்து யாருடைய விதையோ உனக்கு வருது, எப்படி வரும்னு உனக்கு தெரியாது. உனக்கு தேவை குழந்தை தான். ஆனால் வந்த விதை எப்படி அப்படின்னு உனக்கு தெரியாத பட்சத்தில் அதனுடைய கர்மாவை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். நல்ல விதையாக இருந்து நல்ல வித்தாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தை நல்ல வித்து நல்ல விதையாக வரும்.
ம்.
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க நல்லா இதை செய்வாங்களா? ஒரு இது வந்து தானம் கொடுக்குறாங்க, கொடுக்குறவங்க கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. காசுக்காகவும் எதுக்கு ஏதோ ஒரு வகத்தில் குழந்தை வேணும்னு நீங்கள் போகிறீங்க, போய் அதன் மூலமாக அந்த குழந்தைய பெற்றுட்டு வந்து அந்த குழந்தை வந்து சரியாக வருதா தவறாக வருதாங்கிறது வந்து காலம்தான் பதில் சொல்லும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த லேபில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒர்க் பண்ணான். அவன் வெளிநாட்டுக்கு வந்திருந்தான். அந்த லேபில் வரும் பொழுது அவன் வந்து இந்த குழந்தை இல்லா டாக்டர்கிட்ட இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேம் எடுத்து எடுத்து அவன் கொடுத்துருக்கான். அதுக்கு ஒரு காசு கொஞ்சம் கொடுப்பாங்க அவனுக்கு. அவனே என்கிட்ட சொன்னான், நிறைய பேத்துக்கு நான் கொடுத்துருக்கேன் சார், நிறைய குழந்தைகள் எனக்கு அங்கங்கே இருக்குது, என்னுடைய குழந்தை, ஆனால் யார் யாருன்னு எனக்கு தெரியாது, டாக்டர்கிட்ட நான் கொடுத்துருவேன் அவ்வளோதான்.
ம்.
என்கிட்டயே சொல்லியிருக்காமா 30 வருஷம் முன்னாடி. இப்போ அவங்க இல்லை, அவன் எங்கே தெரியல. என்னப்பா இப்படி சொல்கிற? அப்போ இது எந்த கணக்கில் எடுக்கிறது? அவன் சொன்னது என்னென்னா, சார் நான் எத்தனையோ பேருக்கு குழந்தை பேருக்கு என்னுடைய இதை எடுத்து கொடுத்துருக்கேன் சார். அந்தனே சொன்னான். அவன் லேப்பில் ஒர்க் பண்ணுறதுனால, லேப்பில் இருக்கிறதுனால அவனை பயன்படுத்திக்கிட்டாங்க அந்த இடத்துல. ஸோ இன்றைக்கி நிறைய இது நடக்குது. இன்றைக்கி அது பேங்கே வந்துருச்சு. இப்போ பேங்க் வந்து இன்றைக்கி யாருடைய ரகசியம் காக்கப்படும், யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ரகசியம் வச்சிருக்க குழந்தை சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது இல்லைங்களா? அப்போ நீங்கள் சொல்லி காதலிக்கிற ஒரு படம், அந்த படம் நானும் பார்த்தேன்.
ம்.
அப்போ கணவனே இல்லாமல் குழந்தை பெறலாம்ன்ற இடத்துக்கு பெண்கள் வந்துட்டாங்கல்ல.
ஆமா.
குழந்தை தானே வேணும், பெற்றுக்கலாம் கணவன். ஆனால் அந்த பிறக்கிற குழந்தை நன்மக்கள் பேராக வேணுமே உனக்கு, அங்கே தானே பிரச்சனை.
ம்.
நன்மக்கள் நல்ல ஒரு ஆன்மாவுடைய ஃபேமாக இருந்து வந்தால் அந்த குழந்தை நல்ல குழந்தையாக இருக்கும். சரியில்லாத வந்துட்டா அது அப்போ பூர்வ புண்ணிய ஜனம் உன்னுடைய கர்மா. அப்போ உடல் அளவில் இணையாமல் இருந்தாலும் உனக்கு உன்னுடைய குழந்தைக்கு தந்தை என்பவன் எவரும்.
ம்.
உடல் அளவில் நீங்கள் சேரலை, ஆனால் தந்தை என்பது ஸ்தானம் வேற ஒருத்தங்க நீ கொடுத்துருக்கல.
ஆமா.
ஒரு தாய் தந்தை ஸ்தானம் வேற ஒருத்தர் தந்தை, அந்த குழந்தைக்கு தந்தை யாரு?
அப்போ இது ஒரு இணைவு தான். அப்போ எங்கேருந்தால் இது எப்படி எப்படி கேட்டிங்கன்னா, நம்ம தாவரத்தில் வந்து காற்றின் மூலம் பரவுவது அப்படின்னு பார்த்துருக்கோம்.
ம்.
விதைகள் வந்து காற்றுல போய் பறந்து எங்கேயோ இருந்து பறந்து போய் எங்கேயோ போய் அந்த நம்ம மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு அது வந்து காயாகவும் கனியாகவும் மாறும் பாருங்க.
காற்றும் பறகு. செடியா.
அது மாதிரி எங்கேயோ இருந்து எங்கேயோ இருந்து. அப்போ இதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
மகாபாரதத்தில் கதை இருக்குல்ல, மகாபாரதத்தில் நீ வேண்டு உனக்கு எல்லா வரமும் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி குந்தியோடைய குரு சொல்கிறாரு.
கிடைக்கும்.
உடனே சூரிய பகவான் நினைக்கிறா எனக்கு புள்ள வேணும்னு. உடனே குழந்தை பிறந்தது கர்ணன்.
ம்.
ரெண்டு பேரும் சேரலை. ஆனால் இந்த அம்மா நினச்ச உடனே அவரால் குழந்தை இது எப்படி கிடைச்சிது?
குழந்தை வருது.
அதுதான் இப்போ எங்கே இருக்கிறவன் எங்கேயும் உள்ள தாய் பெண்ணுக்கு குழந்தைய கொடுக்குறான்.
ம். ம்.
அந்த காலத்தில் நேராக நடந்துச்சுல, நம்ம கல்யாணமே ஆகலை, எப்படி குழந்தை பெற்றுட்டோம், சமுதாயம் மோசமாக பொண்ணு கர்ணனை தண்ணியில் வச்சுட்டு மகாபாரத கதையே வந்துருச்சு இல்லையா? கர்ணன் வந்தான் இல்லைங்களா? இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி எப்படா தாய்மையானா எப்படி? அப்போ எங்கேயோ இருந்த சூரிய பகவானோட ஃபார்ம் இங்கே வந்துருச்சா இல்லையா?
ம்.
குந்தி தேவிக்கு வந்து குழந்தை பிறந்ததா இல்லையா? இது புராணத்தில் நடந்திருக்குல்ல, அது பொய்யா இருந்தால் நடக்குமா?
ம்.
உண்மை தானே. அதே மாதிரி தான் எங்கே இருக்கிற பெண்ணுக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய ஆண்மகனுடைய ஃபார்ம் கிடச்சி அது தாயும் தந்தையுமாக அந்த இருந்த குழந்தை பேர் இன்னைக்கு நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து கலியுகத்தில் இன்னும் அதிகமாக தான் ஆகும். அதனால் வந்து குழந்தை இல்லை அப்படின்ற பெற்றோர்கள் அப்படின்ற தம்பதியர்கள், நான் அதிகமாக சொல்கிறேன், நீங்கள் மருத்துவரை நம்புங்க, அதை காட்டிலும் மகேசனை நம்புங்க.
ம்.
எல்லாம் வல்ல பரம்பொருளை நம்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே குழந்தை பிறக்கும். உங்கள் குழந்தைய ஆரோக்கியமாக வரும், உங்கள் குழந்தைய ஆனந்தமாக வரும். அதுக்குரிய வழிபாடை பண்ணுங்க, அதுக்குரிய முயற்சி எடுங்க. மருத்துவத்துக்கு கொண்டு போய் லட்ச லட்சமாக கொட்டி கொடுத்து நீங்கள் எனக்கு குழந்தை இல்லைன்றது என்னது, எல்லாம் வல்ல இறைவனுடைய சன்னதியில் போய் சரணாகதி தத்துவத்தை அடைஞ்சு எங்களுக்கு ஒரு மக்கட் பேரத்தா அப்படின்னு வேண்டிங்கன்னா, எப்படி மெய்கண்ட தேவர் பிறந்தாரோ, அதாவது அச்சுத கலப்பன் நாயனாருக்கு இந்த ஜென்மத்தில் குழந்தையே இல்லை என்று இருந்த தம்பதியருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்த சேத்திரம் திருவெண்காடு. அப்போ அப்படிப்பட்ட இறைவனுடைய சக்தியும் அதிகமாக இருக்கக்கூடிய நம்ம சைவ சித்தாந்தத்தில் நம்முடைய சமயத்தில் வந்து எவ்வளோ உயர்வானது இருக்குது. அதை நம்பி நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு குழந்தை பேருக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது எப்படியோ ஒன்று எங்கேயோ ஒன்று நடந்து வச்சு செஞ்சு வர்றதை வந்து அதை ஏற்றுக்கொள்ளும்படியும் ஏற்றுக்கொள்ளாமடியும் காலம் பதில் சொல்லி நிறைய பேர் வாழ்க்கையில் 20 வருஷம் 30 வருஷங்கள் துன்பத்தை அனுபவி 2-3 கேஸ் அந்த மாதிரி பார்த்துட்டேன் நான். அவங்களே சொல்கிறாங்க, சார் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, நல்லா இருந்தா சார், நல்லா இல்லாத பட்சத்திலான சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கலாம் பொய்யா நமக்கு தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் பையனுடைய இது வந்து சொல்லும்பொழுது இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எல்லா தம்பதியர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இறைவனுடைய சன்னிதானத்தை நாடுங்கள். கண்டிப்பாக இறைவன் கருணையுள்ளவன், காருண்யம் உள்ளவன், நிச்சயமாக உங்களுக்கு நன்மக்கள் பேரை தந்தருள்வான். வாழ்க்கை வளமுடன் இருக்கும், நலமுடன் இருக்கும்.
நிறைய தகவல்களை நம்மளோட நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.